இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வார். நம்ம இந்த பதிவில் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், மாயை, காலம், கலை, நியதி இது சம்மந்தமாக கொஞ்சம் ஒரு வியூ பார்த்துட்டு போகலாம். மனம்னா என்ன, அது என்ன செய்யுது அப்படின்னா, நிர்விகற்ப காட்சியில் பின்னர் ஆன்மா மனத்தை பற்றி நின்று இது அதுவாகுமோ இதுவாகுமோ என்று பல வகையில் ஐயுறும். இங்கனம் ஐயுறுவதற்கு கருவியாவது மனமாகும். இப்போ நான் இதெல்லாம் எதுலேருந்து சொல்கிறேன்னா, உண்மை விளக்கம் அப்படின்ற புத்தகத்தில் நம்ம சுவாமி பாடல்களில் சொன்ன பல விஷயங்களை உண்மை விளக்கத்திலேருந்து நான் இப்போது விளக்கி சொல்லிகிட்ருக்கேன். அந்த உண்மை விளக்கத்தில் தான் இதை இப்போது சொல்லி படிச்சிட்ருக்கேன். அதில் கொடுத்துருக்கிற விளக்கம், மனம்னா என்ன செய்யுது, இது அதுவாக இருக்குமோ, அது இதுவாகிடுமோ, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறது, ஐயுறுவதற்கு கருவியாக இருக்கிறது மனம் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தின்னா என்ன? பின் ஆன்மா புத்தியை பற்றி நின்று அப்பொருளின் பெயர், இனம், குணம், தொழில் முதலியவற்றை உணருமாற்றால் இது இன்னதே என்று துணியும். இவ்வாறு துணிவதற்கு கருவியாவது புத்தி, ஐயுறுவதற்கு கருவியாவது மனம். இது இதுதான் அப்படின்னு துணிவதற்கு, இதுதான் அப்படின்னு ஒரு உண்மையை புரிஞ்சிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது புத்தி. அகங்காரம் என்ன செய்யுதுன்னு பாருங்கள். இனி எச்செயலிலும் ஆன்மா முன்னர் முனைத்து எழுவதற்கு கருவியாவது அகங்காரமாகும். ஆன்மா முன்னர் முனைத்து எழுவதற்கு கருவியாவது அகங்காரமாகும். அகங்காரம் என்பதற்கு யான் என்று எழுவது என்பது பொருள். இது ஆங்காரம் என்று வழங்கப்பெறும். எனவே மனம் நிர்விகற்ப காட்சியை பற்றும் பொழுதும் புத்தி அதனை இன்னது என்று நிச்சயிக்கும் பொழுதும் ஆன்மா இடையிடையே அகங்காரத்தை பற்றி எழுதல் உண்டாகும். இது பற்றியே பல்கால் எழுந்திருந்து என்றார் ஆசிரியர். பல சமயம் அது எழுந்திருக்கும் அடங்கும், எழுந்திருக்கும் அடங்கும் அந்த அகங்காரமானது. புத்தி நிச்சயித்த பின்பும் அகங்காரத்தின் செயற்பாடு வேண்டி உள்ளது. எவ்வாறெனில், நிச்சயித்தலின் பயன் அப்பொருளில் ஆன்மா அழுந்தி நுகர்வதுதான். அதற்கும் ஆன்மா யான் இதனை நுகர்வேன் என்று அகங்காரத்தை பற்றி முன்னர் எழ வேண்டும். இவ்வாறு நிச்சயித்த பின்பும் அகங்காரம் எழுதலின் நிச்சயித்து பல்கால் எழுந்திருந்து என நிச்சயித்தலின் பின்னர் அகங்காரத்தின் செயற்பாட்டை வைத்தார் ஆசிரியர். சித்தத்தை பற்றி சொல்கிறாங்க பாருங்க. இனி சித்தம் அந்த அகங்காரம் முன்னெழுந்து வந்ததில்ல, சித்தம் என்ன பண்ணுதுன்னா இனி அழுந்தி அறிதலே அனுபவம் அல்லது நுகர்ச்சி எனப்படுகிறது. ஆன்மா தான் நிச்சயித்த பொருளின் தன்மைகளை எல்லாம் மீள மீள பலவாறு சிந்திக்கும் போதே அப்பொருளில் அழுந்தும் நிலை உண்டாகும். அவ்வாறு உற்று உற்று சிந்திப்பதற்கு கருவியாய் இருப்பது சித்தமாம். இது பற்றியே உற்றது சிந்திக்கும் உணர் என ஆசிரியர் கூறுகிறார். அனுபவமாகிய முடிவான நிலைக்கு சித்தமே உதவியாய் இருத்தலின் சித்தத்தின் செயலை இறுதியில் வைத்து முடித்தார். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் அப்படின்னு இந்த அகங்காரத்துக்கு அடுத்து சித்தத்தை வச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறார். இந்த சித்தம் என்ன பண்ணும் அப்படின்னா, புதிதாக வரும் பொருட்களை மட்டுமே சித்தம் சிந்திக்கும் என்பதில்லை. முன்னரே புத்தி உணர்ந்து வைத்துள்ள பொருட்களையும் சித்தம் மீள பற்றி நின்று சிந்திக்கும். நாம் முன்பு நிகழ்ந்தவற்றையெல்லாம் இப்பொழுது நினைத்து வருந்துகிறோம் அல்லது மகிழ்கிறோம். முன்பு நடந்த சில இனிய நிகழ்ச்சிகளை இப்பொழுது நிகழ்வது போல எண்ணி கழிக்கிறோம். இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு சித்தமே கருவியாக உள்ளது. இப்போ மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை பார்த்தோம், ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம். அடுத்தது மாயை, காலம், கலை, இதை பார்க்கலாம். மாயைனா என்ன பண்ணுது? மாயை அப்படின்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா, விரிவுடைய அசுத்த மாயையின் ஒரு சிறு பகுதியே மாயை என்னும் முதல் தத்துவமாகும். இந்த மாயை தத்துவத்தில் இருந்தே காலம் முதலிய பிற தத்துவங்கள் தோன்றும். எனவே பிற அசுத்த தத்துவங்கள் தோன்றுவதற்கு ஏற்புடையதாக பதப்படுத்தப்பட்ட ஒரு பகுதியே மாயை என கூறலாம். இதனை ஓர் உதாரணம் கொண்டு விளக்கலாம். இம்மண்ணுலகம் மிக பெரியது. இதன் ஒரு சிறு பகுதியே மண் எடுத்து அதை குடம் முதலியன செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அதுபோல விரிவுடைய அசுத்த மாயையின் ஒரு சிறு பகுதியே பிற தத்துவங்கள் தோன்றுவதற்குரிய தகுதி உடையதாய் மாயை அல்லது மாயா தத்துவம் எனப்படுகிறது. இப்போ இதிலேருந்து காலம் வருது பாருங்க. காலம் இம்மாயா தத்துவத்திலிருந்து முதலில் காலம் என்னும் தத்துவம் தோன்றும். இக்கால தத்துவத்தை சிறிது விளக்குவோம். காலம் என்பதின்றி எச்செயலும் நடவாது என்பதை அனுபவத்தில் நாம் அறியலாம். எதற்கும் காலம் நேரம் வர வேண்டும் என்று மக்கள் பேசிக்கொள்வது அன்றாட நிகழ்ச்சி.
ஒரு பெற்றோர் திருமண வயதில் பெண் இருக்கிறாள். அக்குடும்பத்தில் செல்வத்துக்கு குறைவில்லை, அப்பெண்ணின் அழகுக்கும் குறைவில்லை, அப்பெற்றோரின் முயற்சிக்கும் குறைவில்லை. ஆயினும் அப்பெண்ணுக்கு திருமணம் கூடாமலே நாட்கள் செல்லுகின்றன. எல்லோருக்கும் ஒரே கவலை. ஒரு நாள் எதிர்பாராத நிலையில் எதிர்பாராத இடத்திலிருந்து பெண் பார்க்க வருகிறார்கள். அடுத்த சில நாட்களிலேயே திருமணம் இனிதாக நடந்து முடிகிறது. இப்படி நடப்பதை வைத்துத்தான் காலம் வந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். இதனால் எல்லாம் இருப்பினும் செயல் இது நிகழ்வதற்கு உரிய காலம் வேண்டும் என்பது தெளிவாகிறது. மூதுரை என்னும் நீதி நூல் இக்கருத்தை பின்வருமாறு சொல்லுகிறது. பழமரங்கள் எல்லா காலத்திலும் பூத்து காய்த்து கனிகளை தருவதில்லை. அந்தந்த காலம் வரும்பொழுது மட்டுமே காய்த்து பழுத்து பயன் தருவதை நாம் காண்கிறோம். அதுபோல ஒருவர் எவ்வளவுதான் முயன்றாலும் அவரை ஈடுபடுகிற செயல் அவர் நினைத்த வண்ணமே நிறைவேறி விடுவது இல்லை. அதற்குரிய காலம் வரும்பொழுதுதான் அக்காரியம் நிறைவேறும். அந்த பாடல் எப்படி சொல்லுதுன்னு பாருங்க. மூதுரை அப்படின்ற நூலில், அடுத்து முயன்றாலும் ஆகு நாளன்று எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. அந்த மரம் எவ்வளவு பெருசாக கூட இருக்கட்டும், அதுக்குரிய காலம் வரும்பொழுது தான் அது பூக்கும், பிஞ்சு விடும், காயாகும், கனியாகும். அந்த மரம் இருக்குன்றதுக்காக எப்போதும் பூத்துக்கிட்டே இருக்கா காய்ச்சிக்கிட்டே இருக்கான்னா இல்லை, அதுக்குரிய காலம் வரும்பொழுது, பருவம் வரும்பொழுது தான் அந்த செயல் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது காலம் இறந்த காலம் என்றும் நிகழ்காலம் என்றும் எதிர்காலம் என்றும் மூன்று பகுதிப்பட்டு நிற்கும். இறந்த காலம் செயலை முடிக்கும், நிகழ்காலம் செயலை நிகழ்விக்கும், எதிர்காலம் செயலை தோற்றுவிக்கும். காலம் ஒவ்வொரு பொருளிலும் வேறு வேறாக உள்ளது. மேலும் அளவால் பெரிதும் சிறிதுமாய் உள்ளது. ஒருவர் உடம்பில் காலம் நெடியதாய் இருக்குமாயின் அவர் நீண்ட ஆயுளை உடையவராகிறார். அவ்வாறின்றி அவர் உடம்பில் உள்ள காலம் அளவால் சிறியதாய் இருக்குமாயின் அதற்கேற்ப அவர் குறுகிய ஆயுளை உடையவராய் இருக்கிறார். இவ்வாறு பொருள்தோறும் காலம் வெவ்வேறு அளவினதாய் அமைந்து செயலை நிகழ்விக்கிறது. காலம் ஜடப்பொருளே ஆதலின் அது தானே செயற்படாது. இறைவனது சக்தி செலுத்தவே அது தன் காரியத்தை செய்யும். இதையும் நாம் நினைவில் கொள்ளுதல் வேண்டும். இப்போ மாயை பார்த்தோம், காலம் பார்த்தோம். அடுத்தது நியதி.
காலத்தின் பின்னர் மாயா தத்துவத்தினின்றும் நியதி என்னும் தத்துவம் தோன்றும். நமது வாழ்வில் நாம் நினைத்தபடியெல்லாம் நடந்து விடுவதில்லை. ஒருவர் படிக்கின்ற காலத்தில் மருத்துவத்துறையில் எப்படியாவது சேர வேண்டும் என்று முயல்கிறார். ஆனால் அது முடியாமலே போய்விடுகிறது. மற்றொருவர் ஒரு பெண்ணை உயிருக்குயிராக நேசித்தும் வேறொரு பெண்ணை கைப்பிடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விடுகிறது. இன்னொருவர் பதவி உயர்வு பெறுவதற்குரிய தகுதியெல்லாம் பெற்றிருந்தும் அவருக்கு கிட்டாமல் அவருக்கு கீழ்நிலையில் உள்ள மற்றொருவருக்கு அது கிடைத்து விடுகிறது. இவற்றுக்கெல்லாம் காரணமாய் இதனையே நுகர்க ஏனையவற்றை நுகரற்க என வரையறுத்து நிறுத்துவது நியதி தத்துவம். நமக்கு ஒன்றை கொடுக்கறதும் கொடுக்காம தடுக்கிறதும் நியதி என்ற தத்துவம். நியதி தத்துவம் அவரவர் செய்த வினையின் பயன்களை அவரவரே அனுபவிக்குமாறு நெறிப்படுத்தி நிற்பதாம். இறைவனது சக்தியை இவ்வாறு நியமித்து நடத்தும் என்று கொள்ளலாம். நியதி என்ற ஒரு கருவி எதற்கு என வினவலாம். சுட்டு நிலையில் இறைவனது சக்தி தானே நேராக எதனையும் செய்யாது. ஏதேனும் ஒரு கருவியை கொண்டு அதன் வழியாகவே செய்யும். ஆதலால் இறைவனது சக்தி வினைகளை வரையறுக்கும் செயலுக்கு இந்நியதி தத்துவம் கருவியாய் நிற்கிறது. நமக்கு வினைகளை ஊட்டுறாங்க, எது எப்போ நடக்கணுமோ அப்போ நடக்குதில்ல, அதுக்கெல்லாம் இந்த நியதி தத்துவம் காரணமாக இருக்குது, கருவியாய் நிற்கிறது. நியதி தானே சுதந்திரமாய் செயற்படாது என்பதையும் இறைவனது சக்தியின் வழி நின்றே செயற்படும் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நியதி வினை பயன்களை அவ்வவ்வுயிர்களே நுகரும்படி செய்யும் எனவும் காலம் அந்நுகர்ச்சியின் அளவை வரையறுத்து நிற்கும் எனவும் அறிந்தோம். இனி உயிர்கள் நுகர்ச்சியில் ஈடுபட வேண்டுமாயின் அவற்றின் அறிவு, இச்சை, செயல்கள் ஆணவ மல மறைப்பில் இருந்து விடுபட்டு தொழிற்பட வேண்டும். அங்ஙனம் அவை தொழிற்படுவதற்கு உதவும் கருவிகள் கலை, வித்தை, அராகம். ஆணவ மலத்திலேருந்து நம்ம விடுபட்டு இதுங்க பற்றணும் நம்மளை, அப்போ தான் நம்மளால் செயல் செய்ய முடியும். அது என்ன, அந்த கருவிகள் என்னென்ன அப்படின்னா கலை, வித்தை, அராகம். அக்கருவிகள் தோன்றும் முறையை இனி காண்போம். மாயா தத்துவத்தினின்றும் நியதி தத்துவம் தோன்றிய பின்னர் கலை என்ற தத்துவம் தோன்றும். இக்கருவி ஆணவ மல மறைப்பை சிறிது நீக்கி ஆன்மாவின் கிரியாசக்தியை முதலில் எழுப்பி தொழிற்படச் செய்யும். இங்கு ஓரையும் எழலாம். அறிவு பொருளாகிய ஆன்மா ஆணவ மலத்தால் முற்றிலும் மறைக்கப்பட்டு அறியும் திறனை இழந்து அறிவற்ற ஜடப்பொருள் போல கிடக்கும் நிலையில் முதலில் அதன் அறிவாகிய ஞான சக்தியல்லவா எழும்புதல் வேண்டும். அதனை விடுத்து கிரியாசக்தியை முதலில் எழுப்புவது எதற்கு என நமக்கு ஐயம் ஏற்படலாம். ஞான சக்தியை முதலில் எழுப்புவதாக வைத்துக்கொள்வோம். ஞான சக்தி ஆணவ மலப்பிணிப்பிலிருந்து சற்று விடுபட்டு எழுந்தாலும் அது தானே செயற்படாது. ஆன்மா அதனை தொழிற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஞான சக்தி தொழிற்படும். அதுக்கு தான் ஒரு கிரியாசக்தி தேவைப்படுகிறது. ஆன்மா அதனை தொழிற்படுத்த வேண்டுமானால் அதற்கு கிரியாசக்தி வேண்டும். கிரியாசக்தியின்றி எச்செயலும் நிகழாது. கிரியாசக்தி விளங்கப்பெற்ற போதே ஆன்மா எச்செயலையும் செய்வோன் என்ற நிலையை அடைகிறது. ஆதலால் ஞானசக்தி தொழிற்படுவதற்கும் கிரியாசக்தி வேண்டப்படுகிறது. அது பற்றியே கிரியாசக்தியை முதலில் எழுப்பும் கலை என்ற கருவி தோன்றுவதாயிற்று. கலை என்ற கருவிதான் கிரியாசக்தியை எழுப்புது. கழித்தல் என்ற சொல்லிலிருந்து கலை என்பது வந்தது. கழித்தல் என்பதற்கு நீக்குதல், செலுத்துதல் என்ற பொருட்கள் உண்டு. எனவே ஆணவ மலத்தை நீக்கி ஆன்மாவின் கிரியாசக்தியை எழுப்பி செலுத்துகிற கருவிக்கு கலை என்று பெயரிட்டது மிகவும் பொருத்தமாகும். வித்தையும் அராகமும். கலை தோன்றிய பின்னர் அக்கலையிலிருந்தே வித்தை என்னும் தத்துவம் தோன்றும். வித்தை என்ற அக்கருவி ஆணவ மல சக்தியை சிறிது அடக்கி ஆன்மாவின் ஞான சக்தியை எழுப்பும். முதல்ல கிரியாசக்தியை எழுப்புச்சு, இப்போ ஞான சக்தியை, ஆன்மாவின் ஞான சக்தியை எழுப்பும். வித்தை தோன்றி பின்னர் அதிலிருந்தே அராகம் என்னும் தத்துவம் தோன்றும். அராகம் என்ற அக்கருவி ஆன்மாவின் இச்சாசக்தியை எழுப்பும். முன்னே சொன்ன காலம், நியதி, கலை என்னும் மூன்றும் மாயையிலிருந்து நேரே தோன்ற, வித்தையும் அராகமும் ஆகிய இரண்டும் அங்ஙனம் மாயையிலிருந்து நேரே தோன்றாமல் கலையிலிருந்து வித்தையும் அவ்வித்தையிலிருந்து அராகமும் தோன்றுவது நோக்குதற்குரியது. இதற்கான காரணத்தை பின்வருமாறு கூறலாம். ஆன்மாவினது அறிவு ஒன்றே. அறிதல், விழைதல், செய்தல் என்னும் செயல் பற்றி ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி என மூன்றாக வழங்கப்படுகிறது. எனவே இம்மூன்றும் நம்முள் தம்முள் வேறல்ல என்பதும் அறிவாகிய ஒன்றன் நிலை வேறுபாடே என்பதும் விளங்கும். கிரியாசக்தியும் ஞான சக்தியும் தம்முள் மாறுபட்டன அல்ல. ஆகையால் கிரியையை எழுப்புவதாகிய கலையிலிருந்தே ஞானத்தை எழுப்புவதாகிய வித்தை தோன்றுவதாயிற்று. இச்சா ஞானத்தின் நிலை வேறுபாடேயாகையால் ஞானத்தை எழுப்புவதாகிய வித்தையினின்றும் இச்சையை எழுப்புவதாகிய அராகம் தோன்றுவதாயிற்று. கிரியையும் ஞானமும் இச்சையை வேறு வேறு அல்ல ஆயின் கலையாகிய ஒரு கருவியே இம்மூன்றையும் எழுப்புதல் இயலாதோ? கலை, வித்தை, அராகம் என வேறு வேறு கருவிகள் எதற்கு என கேட்கலாம். இங்கே ஓர் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கருவி ஒரு நேரத்தில் ஒரு தொழிலை செய்யுமே அன்றி பல தொழில்களை ஒருங்கே செய்ய மாட்டாது. ஆதலால் கிரியை, ஞானம், இச்சை ஆகிய மூன்றும் ஒருங்கே வேண்டப்படும் பொழுது கலை என்ற கருவி கிரியையை எழுப்புவதாகிய ஒரு தொழிலை மட்டும் செய்யும் என்பதும், ஞானத்தையும் இச்சையையும் எழுப்புவதாகிய தொழிலை செய்வதற்கு வித்தையும் அராகமும் ஆகிய வேறு கருவிகள் வேண்டி உள்ளன என்பதும் நமக்கு தெளிவாகும். வித்தை எனும் சொல் அறிவு என பொருள்படும். ராகம் எனும் வட சொல்லுக்கு விருப்பம் என்பது பொருள். அச்சொல்லே தமிழில் அராகம். ராகம், அராகம், விருப்பம் எல்லாம் ஒரே சொல்லுதான். இதுகாரும் வந்தவற்றுள் அராகம் ஆன்மாவின் இச்சாசக்தியையும் வித்தை ஞான சக்தியையும் கலை கிரியாசக்தியையும் விளக்கி ஆன்மாவை நுகர்ச்சியில் ஈடுபடச் செய்யும். அராகம் என்ன செய்யும்? ஆன்மாவின் இச்சாசக்தியை தூண்டும். வித்தை ஞான சக்தியை தூண்டும். கலை கிரியாசக்தியை தூண்டும். ஆன்மாவை நுகர்ச்சியில் ஈடுபடச் செய்யும். நியதி இதனையே நுகர்க என வரையறுத்து நிறுத்தும். இவ்வளோதான் உனக்கு நான் கொடுக்குற லிமிட் அப்படின்னு நியதி இதனையே நுகர்க என வரையறுத்து நிறுத்தும். காலம் இந்த நுகர்ச்சியை இத்தனை காலம் நுகர்க என எல்லைப்படுத்தும். இவ்வைந்து கருவிகளும் ஆன்மாவுக்கு இன்றியமையாதனவாய் ஆன்மாவோடு எப்போதும் நீங்காமல் சட்டை போல ஒன்றாய் ஒட்டியே இருக்கும். அதனால் அவை பஞ்ச கஞ்சுகம் என்னும் பெயர் பெறும். கஞ்சுகம் சட்டை. நம்ம உடம்பு இருக்குல்ல, அது மாதிரி அதுவும் நம்மோட கலந்தே இருக்குது அப்படின்றது தான். இப்போது இதையெல்லாம் நம்ம சாமிகள் பாடல்களில் சொல்லியிருக்காரு. கலைகள்லாம் என்னென்ன செய்யுமோ, செப்பும் கலைகளெல்லாம் தெளிவாக தெரிந்த பின் அப்படின்னு சொல்லுவார். அடுத்தது புருடனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 5 சட்டைகளையும் அணிந்து நிற்கும் நிலையில் ஆன்மா புருடன் என பெயர் பெறும். சட்டை கிடைச்ச பிறகு ஆன்மாவுக்கு புருடன் என பெயர் பெறும். போகத்தை நுகரும் தகுதியுடைமை பற்றி ஆன்மா புருடன் எனப்படுகிறது. இந்நிலையே புருட தத்துவம் என சொல்லப்படுகிறது. தத்துவம் என்று கூறப்படினும் இஃது ஏனவை போல ஒரு தனி தத்துவம் என்று அறிதற்குரியது. பஞ்சகஞ்சுகத்துடன் கூடி புருடன் என நின்ற ஆன்மா பொது வகையில் போகத்தை நுகரும் தகுதியை பெறும். பின்னர் பிரகிருதியோடு தொடர்பு கொள்ளும் போதே அத்தகுதியை சிறப்பு வகையார் பெறும். பிரகிருதியே உலக அனுபவத்தை தருவதாதலால் அதனோடு பொருந்தும் போதே ஆன்மா புருடனாம் நிலையை சிறப்பாக பெறுகிறது. இதனால் காலம் முதலிய ஐந்தினாலே வரும் தகுதி பொது தகுதி என்பதும் பிரகிருதியினாலே வரும் தகுதி சிறப்பு தகுதி என்பதும் விளங்கும். இவ்வளவு விஷயங்களையும் நம்ம சுவாமிகள் பாடல்களில் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம இந்த தலைப்பில் இந்த மாயை, காலம், நியதி, ஆராகம் இந்த தத்துவங்களை பற்றியெல்லாம் தெளிவாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தோம். இதுக்கு அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் இன்னும் பார்க்கலாம். அவர் சொல்லியிருக்கிற தத்துவங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்போது Rediyapati Swamigal பாடல்களுக்கு விளக்கம் உண்மை விளக்கத்திலேருந்து தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு நல்ல கருத்தோடு சந்திக்கலாம். அடுத்த தத்துவ கருத்தோடு சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம். வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி.